வணக்கம், இது ஜென்டாக்ஸ். நேற்று மாலை மாலை முரசு தொலைக்காட்சிக்கு ஒரு விவாத நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். நெற்றிக்கண் விவாத நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். அதுல எம்ஜிஆர் ஜெயலலிதா படம் போடாத காரணத்தினால எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டு விழா நடந்த இடத்துக்கு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் போகவில்லை அப்படின்னு ஒரு செய்தி. அப்புறம் கோகுல இந்திரா ஆய்வுக்குழு, கட்சியினுடைய ஆய்வுக்குழு கூட்டத்துல அவர்களுக்கு உரிய மரியாதை வழங்கப்படவில்லை என்று பேசியது தொடர்பாகவும், எங்க போகுது அதிமுக, என்ன நடக்குது அதிமுகல அப்படின்னு ஒரு தலைப்புல உரையாடினோம். அதிமுக தலைவர்களில் இப்ப நீக்கப்பட்ட தலைவர்கள் தலைவர்கள்ல ஒருத்தர் புகழேந்தி, பெங்களூர் புகழேந்தி அவர்கள் பங்கு பெற்றார். அதுக்கப்புறம் நான் நானும் பங்கு பெற்றேன். பொன் வில்சன், துரைக்கருணா, ராஜகம்பீரன் அப்பாஸ், இந்த இந்த ஐந்து பேரும் கலந்து கொண்டோம். ஒரு மாதிரி பெரிய அளவுல மோசடி, சத்தம் அது இதெல்லாம் எதுவும் இல்லாம அமைதியாக நிகழ்ச்சி கடந்தது போன்ற ஒரு உணர்வு தான் கிடைச்சது. அதுல பேசிய விஷயங்களை மட்டும் உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா படம் எம்ஜிஆர் படம் போடல, ஜெயலலிதா படம் போடல அப்படின்னா அவங்க ரெண்டு பேரையும் புறக்கணித்திருக்கிறார்கள் அப்படின்னு பொருளா? அவங்க ரெண்டு பேர் படத்தை போடல, எடப்பாடி பழனிசாமி படத்தை மட்டும் போட்டிருக்கிறாங்க, இவர் அதை ஏற்றுக்கொண்டு போயிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. விவசாயிகள்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு இவங்க பதில் சொல்றாங்க. ஜெயக்குமார் மாதிரி முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார்லாம் பதில் சொல்றாரு. புறக்கணிக்கப்பட்டது எம்ஜிஆர் ஜெயலலிதாவா, கட்சி விழாவா, அது விவசாயிகள் நடத்தின விழா தானே, அப்புறம் எங்களை சொல்ல முடியுமான்னு எல்லாம் அதிமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் பேசுறாங்க. இந்த இபிஎஸ்க்கு மட்டுமே பாராட்டு நடத்துறீங்களே, இந்த எங்கு எப்போது இதற்கான மூவ்மெண்ட் தொடங்கியது, இன்று எப்படி முடிந்து முடித்து வைக்கப்பட்டது அந்த திட்டம் அப்படிங்கிறத பற்றி கருத்து, அதையெல்லாம் பற்றி மனம் திறந்து பேசினால் என்ன நடக்கும்? அந்த மாரப்ப கவுண்டர் நைன்டீன் பிப்டிஸ்லயே இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார். அதற்கு பிறகு திமுக ஆட்சியில அதற்கான ஆய்வுகளும் தயாரிப்பு நிலைகளும் நடந்திருக்குது. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் ஆட்சியில எதுவும் பெருசாக நடக்கல. அதுக்கு பிறகு ஜெயலலிதா ஆட்சியில ஆய்வுக்கான பணிகள் தொடக்க தொடக்க பணிகள் நடந்திருக்குது. எடப்பாடி பழனிசாமி காலத்துல கொஞ்சம் அதிகமான பணம் செலவழிச்சு கிட்டத்தட்ட எண்பது சதவீத பணிகளை முடித்திருக்கிறார் அப்படிங்கிறதும், அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முடிவடையாத பணிகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்து மு க ஸ்டாலின் முதலமைச்சரானதுக்கு பிறகு அது நிறைவு செய்யப்பட்டது. போன ஜூன் ஜூலைல அங்கு தண்ணி வந்தது. எல்லாம் செய்தி தொடங்கி முதலமைச்சர் தொடங்கி வைத்தார் அப்படிங்கிறதும் செய்தி. அதற்கு இப்போ வந்து தான் தான் காரணம் என்பது போல ஒரு விழா நடக்குது. விவசாயிகள் நடத்துறாங்க, எல்லாரும் இருக்கிறாங்க. அதிமுகவுக்கு மட்டுமான விழாவாக அது நடக்குது. அதுதான் அதுல முக்கியமான செய்தி. அதனால அவங்க வந்து எம்ஜிஆர் படம் இல்லை, ஜெயலலிதா படம் இல்லை அப்படிங்கிறத மட்டும் ஹைலைட் பண்றாங்க. அது அதிமுக கூட்டம் என்பதாக இருக்கிறதுனால விவசாயிகள் நடத்துறாங்கன்னு இவங்க தான் சொல்றாங்க. படம் போடாததுக்கு காரணம் சொல்லும் போது விவசாயிகள் நடத்துறாங்கன்னு சொல்றாங்க. பட் எதிராக கருத்து சொல்லக்கூடியவர்கள் கிட்டத்தட்ட அது அதிமுகவினுடைய கூட்டம் மாதிரி, எடப்பாடி பழனிசாமி ஏற்பாடு செய்த கூட்டம் மாதிரி நினைச்சிட்டு தான் அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஆஹ் அப்போ கலைஞர் படம், மாரப்ப கவுண்டர் படம், கலைஞர் படம், ஸ்டாலின் படம் எல்லாம் போட வேண்டியது தானே அப்படிங்கிற கேள்விக்கு எந்த பதிலும் இல்லை. எல்லார் படத்தையும் தான் போடணும், ஆனா விழா இவரை பாராட்டுவதற்கு நடந்ததால இவருடைய படத்தை மட்டும் போட்டிருக்கிறோம் அப்படின்னு அதிமுகல இருந்து பதில் சொல்றாங்க. இது வந்து சரி, அந்த அந்த இன்விடேஷனை ஒத்துக்கிட்டீங்க, நீங்க அங்க போறீங்க, உங்க படத்தை மட்டுமே வைக்கிறாங்க மேடையில, அவங்க இன்விடேஷன்ல, அதெல்லாம் இருக்கட்டும். நீங்க போகும்போது இந்த திட்டம் நிறைவேறுவதற்கு பெரிதும் காரணமாக இருந்த அப்படின்னு ஜெயலலிதாவுக்கு ஒரு போஸ்டர் அடிச்சு அதையெல்லாம் ஒட்டிட்டு அதன் ஊடாக நீங்க போற மாதிரி செய்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க அவங்க. ஆஹ் அதற்கு அந்த மாதிரி பதில் அந்த தரப்புல இருந்து எதுவும் பதில் இல்லை. இதுலதான் நான் நான் இது வரைக்கும் அங்க நடந்த விஷயங்கள் நான் அதை வந்து எப்படி பார்த்தேன்னா, தன்னுடைய ஆட்சி காலத்துல தானே தொடங்கி வைத்த, தானே நிதி அமை திட்டமிட்டு தானே நிதி ஒதுக்கி தானே நிறைவேற்றிய பல்வேறு திட்டங்களுக்கு முழுக்க தன்னுடைய பெயரை சொல்லிக்காம அதற்கான கிளைமை எடுத்துக்கொள்ளாமல் இந்த பணிகளில் உதவியவர்கள் அனைவருக்கும், அதிகாரிகளுக்கும், அலுவலக ஊழியர்களுக்கும், அலுவலர்களுக்கும் எல்லாருக்கும் நன்றி அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்கிறாரே, அதுல வந்து அப்ப எவ்வளவு பெரிய பண்பாட்டு ரீதியான ஒப்பீடு தேவைப்படுகிறது. தன்னுடைய திட்டத்துக்கு ஒத்துழைத்த அனைவருக்கும் நன்றி சொல்கிறார் ஒருவர், இன்னொருத்தர் எல்லாரும் சேர்ந்து செய்த ஒரு ப்ராஜெக்டுக்கு தன் தனக்கு மட்டுமே பெருமை தேடி தரும் தரும் விதமாக ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து கொள்கிறார். ஒரு தராசின் ஒரு தட்டு வந்து ரொம்ப எடை இல்லாமல் இருக்கிறது அப்படின்னு தான் அதை பார்க்க வேண்டியது இருக்கு. அங்க வந்து ஆளுமை டிஃபிஷியன்சி, ஆளுமையின் போதாமை இருக்கு அப்படின்னு சொன்னேன். இன்னொரு பக்கம் மு க ஸ்டாலினுடைய பிம்பம் வந்து உயர்ந்து நிற்குது. தலைவர்னா அந்த மாதிரி பண்பு இருக்கணும். தன்னோடு சேர்ந்து பணியாற்றிய அனைவருக்கும் அங்கீகாரம் கொடுக்கறதையும் அவர்களுக்கு நன்றி சொல்வதையும் தங்களுடைய செயல்பாடாக கொண்டிருக்கக்கூடிய தலைமை தான் தலைமை. எல்லாம் என் தலையில உதிச்சது, நானே செய்கிறேன், எல்லா பெருமையும் எனக்கே தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய தலைவர்கள் வந்து உண்மையிலேயே தலைமை பண்பு நிறைந்தவர்களாக இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறேன். அது போக செங்கோட்டையன் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாரு. அவருடைய எதிர்ப்புக்கு அவரே காரணமா, எம்ஜிஆர் ஜெயலலிதா படம் மட்டும்தான் காரணமா, இல்ல டெல்லியிலிருந்து அவருக்கு அவரை ஆபரேட் பண்றாங்களா, எடப்பாடி பழனிசாமியை வந்து நிலைகுலைய செய்வதற்கு, அதிமுகவை சிதைப்பதற்கு, அதிமுகவை அழுத்தி பாஜகவோடு கூட்டணி சேர்ப்பதற்கு அவங்க முயற்சி செய்யறாங்களா, அந்த மாதிரி எதுவும் நடக்குதா அப்படிங்கிற கேள்வியையும் கேட்கிறாங்க. நடக்கலாம், அதுக்கான வாய்ப்பு இருக்கிறதாகத்தான் நினைக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா மீடியாவுக்குள்ள நடக்கிற ஒரு செய்திகளாக வராம மீடியாவுக்குள்ள நடந்த ஒரு சந்திப்பாக சொல்றது தமிழ்நாடு பிஜேபியில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் ஒருவர் இவர் செங்கோட்டையனை சந்தித்து பேசினார் அப்படிங்கிறது ஒரு செய்தியாக உலா வந்து கொண்டிருக்கிறது. ஆக அவங்க கொடுக்கிற தைரியத்துல தான் இவர் வந்து எதிர்த்து பேசுறாரு அப்படின்னு மீடியாவுக்குள்ள சிலர் வந்து கருத்து சொல்றாங்க. அப்படியாங்கிறது உறுதி செய்யப்பட்ட தகவல் எதுவும் இல்லை. ஆனா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரை செங்கோட்டையனுக்கு அதிருப்தி அப்படிங்கிறது ஒரு ஓரமாக இருந்து கொண்டே இருந்திருக்கும். அது தவிரவும் பல்வேறு நிகழ்வுகள்ல சில சமயங்கள்ல கோபம் வந்திருக்க கூடும் அப்படின்றதுக்கான எல்லா விஷயங்களும் இருக்கிறதாக அங்க சொன்னாங்க. அப்புறம் இதுல வெளிப்படக்கூடிய விஷயம், கோகுல இந்திரா பேசியதை வந்து எல்லாருமே சீரியஸா ஒரு வரியில அதை பதில் சொல்லி கடந்துட்டாங்க. ஏன்னா அது இயல்பாக எல்லா கட்சிக்குள்ளேயும் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு இடையில இருக்கக்கூடிய சிறு சிறு கசப்புகள் அவ்வளவுதான், அது மேல இருந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா சரியா போகும் அப்படிங்கிற மாதிரி அதை கடந்து எல்லாருமே கடந்துட்டாங்க. ஆனா எல்லா இடத்துலயும் ஒரு க பொதுவான தன்மை என்ன இருக்குதுன்னா, அரசு சாரி தலைமைக்கு மாறான கருத்துக்கள் கொண்டிருப்பவர்கள், தலைமையை பற்றி வேறு கருத்துக்கள் கொண்டிருப்பவர்கள், தலைமையோ தலைமையின் கருத்தோடு முரண்படக்கூடிய கருத்துக்களை வைத்திருப்பவர்கள் எல்லாரும் அந்தந்த அமைப்புகளுக்குள்ள ஒடுக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு போக்கு அதிகமாயிட்டு இருக்கு. அதுல அதிமுகவும் விதிவிலக்கு இல்லை. அவங்க வந்து புறக்கணிப்பின் மூலம் ஒரு நபரை ஒடுக்கி விடலாம், ஒரு சிந்தனையை ஒடுக்கி விடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது நடைமுறையில சாத்தியமா அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வி. இப்போது மௌனமாக இருக்கிறார்கள். ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கும் அந்த கட்சியை கட்டுக்கொலையாம காப்பாற்றி கொண்டு போவது பெரிய பாடாகத்தான் இருக்கு, பெரிய கஷ்டமாகத்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா உள்ளுக்குள்ள குடைச்சல், இந்த மாதிரி குடைச்சல் கொடுக்குறாங்க, இதெல்லாம் அப்படித்தானே சொல்லணும். உள்ளுக்குள்ள ட்ரபிள் இருக்கு, அதை வந்து அவர் மறுக்கிறாரு. அந்த ஆறு தலைவர்கள் ஒரு நாள் வந்து பேசினார்கள் அப்படிங்கிற செய்தியை எடப்பாடி பழனிசாமி மறுக்கிறாரு. ஆனா அவங்க எல்லாரும் இரு அப்படித்தான் நடந்ததுன்னு சொல்றாங்க. பிஜேபியோடு கூட்டணிக்கு போக வேண்டும் என்று அவர்கள் சொல்கிறார்கள். இவரும் கிட்டத்தட்ட கட்சியில இன்னொரு பிரச்சனை வந்து இன்னொரு ஓபிஎஸ், இன்னொரு டிடிவி, இன்னொரு சசிகலா மாதிரி யாராவது வந்து பிரச்சனை இருந்ததுன்னா அது வந்து கட்சிக்குள்ள ஒற்றுமை இல்லை, கட்சியை கட்டுப்பாட்டோடு வைத்திருக்க எடப்பாடி பழனிசாமியால் முடியவில்லை என்று கருதிவிடக் கூடாதுங்கிறதுக்காக ஒருவேளை அந்த ஆறு பேருடைய அழுத்தம் காரணம், முன்னாள் அமைச்சர்களுடைய அழுத்தம் காரணமாக பாஜக கூட்டணிக்கு ஒரு கொள்கை அளவுல கூட ஏற்றுக்கொண்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இது சொல்றாங்கன்னு சொல்றது அப்படி ஒரு ஃபீல் இருக்குங்கிறதுக்காகத்தான். அந்த ஃபீல் வந்து ஏன் வளர்க்கப்படுகிறது அப்படின்னா, அவருக்கு இப்ப ஒரே ஒரு கோரிக்கை மட்டும்தான் நிறைவேற வேண்டும், தமிழ்நாடு பாஜக தலைமையில் அண்ணாமலை இருக்கக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் செஞ்சிட்டாங்கன்னா அதிமுகவோட அதிமுக பிஜேபியோட கூட்டணிக்கு போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து அதீதமான கற்பனை அப்படின்னு இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்க, தவேகாவோட தான் அதிமுக முயற்சி செய்யுது, பிஜேபியோட அவங்க கூட்டணிக்கு முயற்சி செய்யல, பிஜேபி என்ன பிரச்சனை வந்தாலும் பிஜேபியோட போறது இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமி முடிவெடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அது முடிவெடுத்திருக்கிறாரா இல்ல வந்து முடிவெடுத்தது போல, அதாவது பிஜேபியும் சேர்ந்தே அந்த முடிவை ஆதரிக்கிறதா, அதிமுகவை தனியாக ஒரு அணியை வச்சு போட்டியிட வைத்து மைனாரிட்டிஸ் ஓட்டையும் வாங்கி அதிருப்தி வாக்குகளையும் வாங்கி அவங்கள அவங்களால சில குளறுபடிகளை திமுகவுக்கு எதிராக செய்ய முடியும் என்றால் அதை ஊக்குவிக்குதா பிஜேபி அப்படின்றதும் தெரியல. ஏன்னா பிஜேபி அவ்வளவு வலிமையானதா தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க சில பேரு. ஆனா அவங்க ஆப்ரேட் பண்றாங்கிறதும் அவங்க தீவிரமாக அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளிட்டு பிஜேபி கூட்டணி என்று ஃபார்ம் ஆகிற அமைப்புகளை சேர்த்து அவங்க வந்து இரண்டாவது இடத்துக்கு வரணும்னு இந்த தேர்தலிலேயே முயற்சி செய்கிறார்கள் அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரியுது, அந்த வரக்கூடிய நிகழ்வுகள்ல இருந்து தெரியுது. அதனால அதிமுகவை கார்னர் பண்றதுக்கு அவங்க முயற்சி செய்யறாங்க. அந்த வகையில தான் இன்றைக்கு prashant kishore vijay கட்சி நிர்வாகிகளை சந்திக்கிறதோட சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கு. அவர் வந்து vijay அதிமுகவோட கொண்டு போறதுக்கு முயற்சி செய்தார் என்றால் அதற்கு எதிராக எல்லா வேலைகளையும் பாஜக செய்யும் அப்படிங்கிறதும் தெரியுது. ஏன்னா தவேகாவும் அதிமுகவும் கூட்டணின்னா கூட இரண்டு கட்சிகள் யாராவது வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்படி வாய்ப்பு இருந்ததுன்னா பாஜக பாமக மட்டும் தனியாக நின்று இவங்க சேர்ந்துட்டாங்கன்னா ரெண்டாவது இடம் அதிமுக கூட்டணிக்கு தான் உறுதியாயிடும். அப்படி ஒரு நிலை வருவதை பாஜக விரும்பவில்லை என்ற காரணத்தினால அவங்க அதை தகர்ப்பதற்கு முயற்சி செய்வார்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இதெல்லாம் பிஜேபியும் அவங்களும் மட்டும்தான் செய்வாங்களா? அப்படி ஒரு வலிமையான கூட்டணி தன்னுடைய ஆட்சியை வீழ்த்துவதற்காக உருவாவதை திமுக அனுமதிக்குமா? அனுமதிக்குமானா யாரையும் யாரும் யாரையும் அனுமதிக்க முடியாது. ஆனா அதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியுமா? அதுக்கு கவுண்டராக ஏதாவது இவங்களும் செய்து கொண்டு தானே இருப்பாங்க அப்படின்னா இவங்களும் தங்களுடைய கூட்டணியை வலிமை கூட்டணியின் வலிமையை பெருக்குவதற்கான முயற்சியில ஈடுபடுவார்கள். என்ன பாசிபிலிட்டி கூட்டணி ஜெயிக்கணும்னா அவங்க தங்களுடைய வலிமையை பெருக்கணும், அதனால கூட்டணிக்கு கட்சிகளை சேர்க்கணும், இல்ல எதிரியினுடைய வலிமையை குறைக்கணும், அங்க கூட்டணி நிகழாமல் பார்த்து கொள்ள வேண்டும், அல்லது பலமான ஆட்கள் வந்து சேரக்கூடாது அப்படின்னு பார்த்துக்கணும். இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி எல்லாம் எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரிந்த விஷயங்கள் தான் இவையெல்லாம். ஆனா ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என்ற பெயரோட சிலர் வந்து அதை செய்யும் போது ஒரு கிரெடிபிலிட்டி அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி தெரியுது. அதனாலதான் இன்றைக்கு ஊடகங்கள் எல்லாமே prashant kishore விஜயை சந்திச்சாரு, prashant kishore புசி ஆனந்தையும் ஆதவன் அர்ஜுனாவோடவும் பேசிட்டு இருக்கிறாரு. அதாவது தலைவரை நேற்று சந்தித்தார், இன்று இரண்டு பொதுச் செயலாளர்களோட பேசிக் கொண்டிருக்கிறார். அப்போ தவேக்காவோட ரொம்ப நெருக்கமாகிறாரு அப்படின்னு சொல்ற அப்படின்னு தெரியுது. ஆனா அவர் ஆலோசகர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஃபுல் ஃபிளெட்ஜ்டு அவருடைய டீமை வச்சு அவர் ஆப்ரேட் பண்ணுவாரா அப்படின்னு தெரியல. அவருடைய வழிகாட்டுதலின்படி இங்க இருக்கக்கூடிய டீம் வந்து வேலை செய்யுமாக இருக்கலாம். ஆனா அவங்க வேலை செய்யறதுக்கு அந்த மாதிரி ஒருத்தர் வந்துட்டாலே ஒரு கட்சி ஜெயிச்சிருமா? சென்ற முறை அதிமுகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுகவுக்கு இல்லையா, யாரும் அப்படி ஆலோசனை சொல்ல இல்லையா இருந்தாங்க. ஆனா வெற்றி வெற்றி கிடைச்சதா? கிடைக்கல. அல்லது prashant kishore வெற்றியை கொடுத்துருவாரு, சுனிலால கொடுக்க முடியாது, பிறரால கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்படியும் சொல்ல முடியாது. prashant kishore ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருந்து சந்தித்த தேர்தல்களில் அவர் ஆதரித்த அணி அணி கட்சி தோற்க தோற்கவும் செய்திருக்குது. இப்படி பல்வேறு சிக்கல்கள் அதுக்குள்ள இருக்கத்தான் செய்யுது. களமும் கட்சியின் வலிமையும் இல்லாம புதிதாக வந்த கட்சி அதனுடைய உண்மையான வலிமை தெரியாத ஒரு சூழல்ல வலிமையாக காட்டிக்கொள்வதற்காக கூட இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ்ட உதவியை கேரள கோரலாம் அப்படின்னு தான் இதை பார்க்க வேண்டியதாக இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இது தவிர நேற்று அங்க பேசும்போது இந்த மாதிரி விஷயங்களை பேசல. பட் இந்த தொடர்ந்து இனிமேல் வரக்கூடிய பிரச்சனைகளாக நினைக்கிறதுல இதெல்லாம் இருக்கு. சட்டப்பேரவை தேர்தல், அதனால இங்க பிஜேபியை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. அதனால அவங்க சொல்ல சொல்ல நானும் திரும்ப அதுக்கு பதில் சொல்லிட்டே இருக்க வேண்டியதாகுது. பிஜேபி தான் வந்து முக்கியமான பேசு பொருளாக இருக்கும், ஒன்றிய அரசு தான் பேசு பொருளாக இருக்கும். கூட்டாட்சி அமைப்புக்குள்ள மாநிலங்கள் என்ன மாதிரியான நிலைமைகளை எதிர்கொள்கின்றன அப்படிங்கிறது மக்களிடத்துல இந்த தேர்தலில் மிக முக்கியமான டிஸ்கஷனாக மாறும். இது மாநிலங்களுக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்கல, மாநிலங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுதுன்னா ஏதோ ஸ்டாலினுடைய உரிமைகள் பறிக்கப்படுகிறது என்று பொருள் அல்ல, பினராயி விஜயனுடைய உரிமைகள் பறிக்கப்படுகின்றன அப்படின்னு பொருள் அல்ல.
ரேவந்த் ரெட்டியோ ஹேமந்த் சோரனோ சந்திரபாபு நாயுடுவோ தங்களுடைய உரிமைகளை இழந்து விட்டார்கள் என்பது என்று பொருள் அல்ல. மாநிலங்களின் உரிமைகள் பறிபோய் கொண்டிருக்கின்றன. மாநிலங்களுக்கு வரவேண்டிய வரி வருவாய் வராமல் டெல்லியிடமிருந்து வருவதற்காக காத்திருக்க வேண்டியது இருக்கிறது அல்லது கையேந்த வேண்டியது இருக்கிறது அப்படிங்கிற பிரச்சனையிலிருந்து தான் இதையெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு. அப்படி கூட்டாட்சி தொடர்பான பிரச்சனைகள், மாநில உரிமைகள் தொடர்பான பிரச்சனைகள், அதற்கு எதிராக ஒன்றிய அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள், இவை எல்லாவற்றையும் பேசு பேசித்தான் ஆக வேண்டும் அந்த தேர்தலிலும் கூட. அதனால பிஜேபி பத்தி பேசுவது அவசியம் இல்லை என்ற வாதத்தை சொல்வதன் மூலம் திமுக மீதான எதிர்ப்பை குவிக்க முடியும் என்று நினைக்கிறாங்க சில ஸ்ட்ராட்டஜிஸ்ட், சில பத்திரிகையாளர்கள், சில கட்சிகள். இவை எல்லாமே அந்த மாதிரி ஒரு லைன் எடுத்து அதுக்காக வேலை செய்துட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால அப்படி அவர்களுடைய நினைப்புப்படி நடக்காது. மாநில உரிமைகள், நிதி உரிமைகள், கூட்டாட்சியில மாநிலங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரம், இதற்கான போராட்டத்தை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கும் இந்த அரசு. அதை பற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்களிடமும் பேசும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்புறம் இன்னும் ஒரு விஷயம், திமுக ஆட்சி தவிர வேற எந்த ஆட்சி வந்தாலும் அது வந்து நேரடியாகவோ மறைமுகமாகவோ பிஜேபி ஆள்வதற்கான ஒரு சூழலாகவே கருத வேண்டும். இது ரெண்டாயிரத்தி பதினாறு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நடந்த அதிமுக ஆட்சி இதற்கு ஒரு சிறந்த உதாரணம். அதிமுக ஆட்சி தான், கூட்டணி ஆட்சி கூட இல்லை, அதிமுக தான் தனி கட்சியாக ஆட்சி செய்து கொண்டிருந்தது. ஆனாலும் டெல்லியிலிருந்து வரக்கூடிய அழுத்தங்களுக்கு பணிந்து எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலையில முதலமைச்சர் இருந்தார் அப்படிங்கிறதும், அவர்களுடைய தலையீடு தான் அதிகமாக இருந்தது என்பதும் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு செய்தி. அதனால அதிமுக பற்றி பேசுவது தேவை. திமுக அல்லாமல் வேறு யார் வந்தாலும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பாஜக ஆட்சி தான் வரும் அப்படிங்கிற பாஜக ஆட்சியாகத்தான் இருக்கும் அப்படின்னு அந்த கருத்தையும் நேற்று வலியுறுத்தி பேசினேன். அதான் இது போன்ற நிகழ்ச்சிகள் தான் நடந்து கொண்டிருக்கின்றன. இன்று ஜென்டாக்ஸ்ல அதை பத்தி பேசணும்னு நினைச்சேன். நேற்று மாலை முரசுக்கு போயிட்டு வந்ததும் prashant kishore vijay சந்திப்பையும் பற்றி சுருக்கமாக பேசணும்னு நினைச்சேன். அதனுடைய நாளைக்கு வேற ஒரு டாபிக்ல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.